முருகா சரணம். திருப்புகழ் என்பது திருப்புகழ் என்ற இரண்டு சொற்களை கொண்டது. திரு என்றால் முருகன், புகழென்றால் அவனை புகழ்ந்து பாடும் பாடல். அப்படிப்பட்ட முருகனை நாம் பாடி பலனை பெற வேண்டும். அந்த திருப்புகழை நாம் பாடும் பொழுது அது நமக்கு நினைத்தது அனைத்தையும் அளிக்கும், நம்முடைய மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கருவறுக்கும். அந்த திருப்புகழும் ஒரு மருந்துதான். அது நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் என்று அந்த முருகனை நாம் பாடி வேண்டி வணங்கி அவன் அருளாலே அவனுடைய அருளை பெற்று அவனுடைய புகழை பாடி நாம் பலன் பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரகரோகரா.
முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவு மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தையும், தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அத்துணை அடியார்களுக்கும் அடியேனின் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் நமஸ்காரங்களையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து கொண்டு, கந்தசஷ்டி பெருவிழா வருகிறது. அனைவரும் அருகில் உள்ள முருகன் கோவிலில் சென்று உங்களுக்கு தெரிந்த திருப்புகழை பாடி முருகப்பெருமானின் திருவடி பேரருளை பெறுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வார திருப்புகழ் அமுதினை மெத்த என தொடங்கும் மயிலாடுதுறை என்ற கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். தேவரீரது திருவடியை பாடி வழிபட்டு உய்ய அருள் புரிய வேணுமையா என்று இந்த திருப்புகழிலே பாடுகின்றார். நல்வாழ்வினை அடைய அருள் புரிய வேணுமையா என்று பாடும் இந்த திருப்புகழை வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அமுதினை மெத்தச் சொரிந்து மாவினதினிய பழத்தைப் பிழிந்து பால் அறவதனொடு தித்தித்த கண்டலாவி இதழாராய் அழகிய பொன் தட்டில் நுண்டு வேடையின் வரு பசியார் குற்ற அன்பினால் உணவருள்பவர் ஒத்து தளர்ந்த காமுக மயல் தீர குமுதம் விளர்க்க தடம் குலாவிய நிலவெழுமுத்தை புனைந்த பாரிய குலவிய சித்திர பிரசண்ட பூரணதன பார குவடு இலக கட்டி உந்தி மேல் விழும் அவர் மயலில் புக்கழிந்த பாவி குறைகழல் பற்றி புகழ்ந்து வாழ்வுற அருள்வாயே. குறைகழல் பற்றி புகழ்ந்து வாழ்வுற அருள்வாயே. வமிசமிகுந்து பிரபஞ்சம் யாவை மறிகிட உக்ர கொடும்பையான பொன்மதி கொடு அழித்திட்டிடும்பைராப் மதியாமே. மறு அருகற்பில் சிறந்த சீதை விதனமிழைக்க குரங்கினால் அவன் வமிசம் அறுத்திட்டிலங்கு மாய் மருகோனே. எமது மலத்தை கலைந்து பாடன அருள அதற்கு புகழ் பாடிய இயல் கவி மெச்சிட்டுயர்ந்த பேரர் முருகோனே. எழில்வலை மிக்க தவழ்ந்து உலாவி பொனி நதி தெற்கில் திகழ்ந்து மேவி இணையிலிரத்னசி கண்டியூருரை பெருமாளே. குறைகடல் பற்றி புகழ்ந்து வாழ்வு அருள்வாயே. எமது மலத்தை கலைந்து பாடன் அருள அதற்கு புகழ்ந்து பாடிய இயல் கவி மெச்சிட்டுயர்ந்து பேரருள் முருகோனே. இணையில் ரத்ன சிகண்டியூர் பெருமாளே. குறைகழல் பற்றி புகழும் வாழ்வுற அருள்வாயே. முருகா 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 முருகா. இணையில் ரத்ன சிகண்டியூர் பெருமாளே. எமது மலத்தை கலைந்து பாடென அருள அதற்கு புகழ்ந்து பாடிய இயல் கவி மெச்சிட்டுயர்ந்த பேரருள் முருகோனே. எழில் வலை மிக்க தவழ்ந்து உலாவிய புனிநதி தெற்கில் திகழ்ந்து மேவிய இணையில் இரத்ன சிகண்டி ஊருரை பெருமாளே. குறை கழல் பற்றி புகழ்ந்து வாழ்வுற அருள்வாயே. முருகா குறை கழல் பற்றி புகழ்ந்து வாழ்வுற அருள்வாயே. அருள்வாயே அருள்வாயே அருள்வாயே.
எழில் வலைமிக்க தவழ்ந்துலாவிய பொனிநதி தெற்கில் திகழ்ந்து மேவிய இணையிலி ரத்ன சிகண்டி ஊருரை பெருமாளுக்கரகரோகராம். மயூரகிரிநாதனுக்கு அரகரோகரம். மாயவரம் உரை பெருமாளுக்கு அரகரோகரா. வெற்றி வடிவேல் குமரனுக்கு அரகரோகரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். தன் குலத்தினர் பெருகி வாழ உலகமெல்லாம் வருந்தும்படியாக மூர்க்கமும் கொடுமையும் நிறைந்த இழிவான புத்தியை கொண்டு அழிவு தரும் செயல்களை செய்து துன்பம் விளைவித்த ராவணன் மதிக்காமல் குற்றமற்ற கற்பினில் மேம்பட்ட சீதையை கவர்ந்து சென்று அவளுக்கு துன்பம் விளைவிக்க குரங்குகளின் துணையோடு அவனுடைய குலத்தை அறுத்து ராவணனை குரங்குகளின் துணையோடு ராவணனுடைய குலத்தை வேரோடு அறுத்து விளங்கிய ராமபிரானாகிய திருமாலின் திருமருகரே, அடியேனது ஆணவ மலத்தை நீக்கி தேவரீரை பாடுமாறு அருள் புரிய அந்த அருளை புகழ்ந்து தேவரீர் மீது பாடிய பாடல்களை விரும்பி மேலான வீடு பேற்றினை அருளிய முருகப்பெருமானே, அழகுமிக்க சங்குகள் மிகுதியாக தவழ்ந்து உலவுகின்ற காவேரி ஆற்றின் தெற்கரையில் எழுந்தருளியுள்ள தென்கரையில் எழுந்தருளியுள்ள இணையற்ற தெய்வமே, ஒளிமயமான மயில் ஆடுகின்ற துறை என்னும் ஊரில் எழுந்தருளி அனைவருக்கும் அருள்பாலிக்கும் தெய்வமே, மயிலாடுதுறை நாதனே என்றெல்லாம் புகழ்ந்து பாடி காமத்திலே சிக்குண்டு வாழ்க்கையை வீணாக்காமல், காமம் பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை இம்மூ ஆசைகளில் மூழ்கி அடியேன் வீணாகாமல் அவ்வாறு மூழ்கி அழிந்த பாவியாகிய அடியேனை ஒலிக்கின்ற வீர கழல் அணிந்த தேவரீருடைய திருவடியை பற்றாக பற்றி புகழ்ந்து பாடி பணிந்து நல்வாழ்வினை அடைய அருள் புரிய வேணுமையா என்று இங்கே வேண்டுகிறார். திருப்புகழ் முக்தி அடைவதற்கு மிக அற்புதமான மருந்து. நாம் வாழ்நாளில் வினையின் பயனால் செய்த அத்துணை பாபங்களையும் வேரோடு அழித்து திருப்புகழ் என்னும் அரிய மருந்து நம்மை காத்து ரட்சிக்கும். ஆகவே திருப்புகழ் பாடி முருகப்பெருமானின் எல்லையில்லா திருவடியை தினம் தினம் பாடி தொழுது அழுது அவரை புகழ்ந்து வழிபட்டு உய்ய அருள் புரிய வேண்டுவோம், வணங்குவோம். அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா.